அடர்ந்த காடு ஒன்று இருந்தது அதை சுற்றிலும் அழகான குட்டி குட்டி தீவுகள் இருந்தன அந்த காட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தார் அவர் காட்டுவாசிகளை தன்னுடைய சொந்த பிள்ளைகள் போல கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார் அவருக்கு வயதாகிவிட்டது அவருக்குப் பிறகு அந்த மக்களை வழிநடத்த ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார் அந்த காட்டில் பரம்பரை ஆட்சி என்ற வழக்கம் கிடையாது கடினமான போட்டிகளை நடத்தியே தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் எனவே தலைவர் போட்டிகளை அறிவிக்கும்படி தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டார் நான்கு நாட்கள் நடந்த போட்டியில் இரண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தனர் இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது என்ற பெரிய குழப்பம் வந்துவிட்டது இருவரையும் நேரடியாக மோதவிட்டால் பதவி ஆசையினால் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கி அதில் ஒருவர் கொல்லப்படுவது உறுதி தலைவருடைய மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை எனவே வேறொரு திட்ட முடிவு செய்தார் மறுநாள் இரண்டு வீரர்களையும் அவர்களுடைய இடத்திற்கு வரவழைத்தார் இளைஞர்களே இதுவரை உங்களுடைய பராக்கிரமத்தால் உங்களுக்கு நிகர் யாருமில்லை என்பதை நிரூபித்து விட்டீர்கள் இப்போது நடக்கப்போவது இறுதிப் போட்டி இதில் ஜெயிக்கும் ஒருவன்தான் தலைவனாக முடிசூட்டப்படுவான் இப்போது உங்கள் இருவருக்கும் சில ஆயுதங்களையும் சமையல் பாத்திரங்களும் நம்முடைய உணவு தானியமான சோளம் ஒரு மூட்டையும் கொடுக்கப்படும் நம்முடைய ஆட்கள் உங்கள் இருவரையும் நம்முடைய காட்டுக்கு இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுவார்கள் நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சமைத்து சாப்பிட்டு அது தீரும் வரை காட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் தீர்ந்த பிறகு காட்டில் இருக்கும் மஞ்சள் மரத்தின் கிளைகளை உடித்து கடற்கரையில் வைத்து கொளுத்துங்கள் அதிலிருந்து வரும் புகையை கண்டவுடனேயே இங்கிருந்து படகு அனுப்பி உங்களை மீட்டுக்கொள்வோம் கொள்வோம் உங்களில் யார் கையில் இருக்கும் தானியத்தை அதிக நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவில் தாக்கு பிடிக்கிறீர்களோ அவன்தான் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்றார் அடுத்த இரண்டு மணி நேரத்துக்குள் ஆளுக்கு ஒரு தீவில் விடப்பட்டார்கள் போட்டி ஆரம்பமாகிவிட்டது இரு இளைஞர்களும் ஆளில்லா தீவுகளில் வசிக்க ஆரம்பித்தார்கள் இரண்டு தீவுகளிலும் எங்கேனும் செம்பழுப்பு நிற புகை எழும்புகிறதா என்று பார்த்தபடி எந்த நேரமும் படகு எடுத்து செல்ல ஆயத்தமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள் நாட்கள் ஓடின மூன்று மாதம் முடிந்தது படகுக்காரர்கள் ஏதேனும் தீவிலிருந்து புகழ் எழும்புகிறதா என்று உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார்கள் ஒரு நாள் ஒரு தீவின் கடற்கரையிலிருந்து புகை எழும்பியது உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்கே எலும்பும் தோலுமாக இருந்த இளைஞனை அழைத்து வந்தது அவன் கரைக்கு வந்ததும் மற்றவன் இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிந்து திடுக்கிட்டான் இருப்பினும் சுதாரித்துக்கொண்டு தலைவரிடம் சொன்னான் தலைவா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் இரண்டு மாதத்திற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது இத்தனை நாள் நான் எப்படியோ தாக்குப்பிடித்தேன் அவனும் என்னை போலத்தான் இருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை எனவே ஓரிரு நாட்கள் பார்த்துவிட்டு எனக்கே பதவியை கொடுக்க வேண்டும் என்றான் தலைவருக்கு அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் அச்சம் உண்டாகிவிட்டது இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக இருக்க முடிவு செய்தார் இன்னும் சில நாட்கள் ஓடி மறைந்தன நான்கு மாதங்கள் ஆகிவிட்டன தலைவருக்கு சந்தேகம் வலுத்துவிட்டது தானே நேரில் சென்று பார்த்துவிட முடிவு செய்தார் படகோட்டி அழைத்து ஒரு படகை எடுத்து எடுக்கச் சொன்னார் இரண்டு மணி நேரத்தில் படகு அந்த தீவை அடைந்து விட்டது அவனை உயிரோடு காணப்போகிறாமா அல்லது துஷ்ட மிருகங்கள் தின்று தீர்த்த எலும்பு கூடாய் பார்க்கப் போகிறோமா என்ற அச்சத்தில் அவருக்கு நெஞ்சு படப்படுத்தது ஏனென்றால் தீவுகளுக்கு சென்ற சிலர் பசியில் இறந்ததும் உண்டு இறந்ததும் உண்டு இந்த போட்டியை அறிவித்தது கூட தவறோ என மனம் கலங்கினார் தலைவர் கொஞ்ச தூரம் காட்டுக்குள் நடந்ததுமே தான் கண்ட காட்சியில் திடிக்கிட்டு போனார் ஆம் அங்கே மூங்கிலாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகிய வீடு அவர்களை வரவேற்றது அதிலிருந்து அவர்கள் தேடி தேடி வந்த இளைஞன் ஓடி வந்தான் முன்னை விட நல்ல புஷ்டியாக மாறியிருந்தான் தலைவர்களை வணங்கி வரவேற்றான் உள்ளே வாருங்கள் தலைவா என்று அழைத்துச் சென்று அமர வைத்தான் உள்ளே ஓடிப்போய் சூடான சோள மீனும் கொண்டு வந்து கொடுத்தான் தலைவருக்கோ ஒன்றுமே புரியவில்லை உனக்கு கொடுக்கப்பட்ட சோழம் மூன்று மாதத்திற்குள் முடிந்திருக்குமே நீ என்னவென்றால் அருமையான சோள அடையால் எங்களை வரவேற்கிறாய் நீயும் நன்கு சாப்பிட்டு கொழுத்திருக்கிறாய் இது எப்படி சாத்தியம் என்றார் கொஞ்சம் என்னோடு வாருங்கள் தலைவரே என்று அவன் அவரை வீட்டுக்கு பின்புறம் அழைத்து சென்றான் அங்கே அழகான சோழ கொள்ளை ஒன்று உருவாக்கப்பட்டிருந்தது அவன் சொன்னான் தலைவா நான் வந்த அன்றே எனது தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைத்து வைத்து விட்டேன் இரண்டு மாதங்களிலேயே அறுவடைக்கு தயாராகிவிட்டது நிறைவாக சாப்பிட்டேன் இந்த நான்கு மாதங்கள் மட்டுமல்ல இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமானாலும் என்னால் இங்கே சந்தோஷமாக வாழ முடியும் என்றான் தலைவர் அவனை கட்டி அணைத்து கொண்டார் நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை கொடுத்த கடவுளுக்கு நன்றி என்றார் கையில் கொடுக்கப்பட்டதை திட்டமிட்டு பெருக்கிக் கொள்கிறவர்களே ஜெயிக்கிறார்கள் அது ஒரு பொருளாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் நன்றி வணக்கம்